ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா! எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை! வைத்தாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள்! அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! அர்த்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை! அர்த்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை! அந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! பக்திப் பெருக்கில் எந்தன் ஊன் உருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக! பக்திப் பெருக்கில் எந்தன் ஊன் உருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக! சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக! சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக! எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே! கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே!
கண்ணைத் திறந்து வைத்த கருப்பொருளே! கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே! வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே! வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே! வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே! உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே! சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.